அஞ்சு குழந்தைங்க இருக்காங்க. ஆனா இப்பதான் ரொனால்டோ திருமணமே செய்ய போறாரான்னு ரொனால்டோவோட ரசிகர்கள் ஒரே ஷாக்ல இருக்காங்க. என்னென்ன விரிவா பார்க்கலாமா? கால்பந்து விளையாட்டோட ஜாம்பவான்னா அது கிறிஸ்டியானோ ரொனால்டோ தான். இன்றைய தலைமுறையின் சிறந்த கால்பந்து வீரராகவும் இவர் கருதப்படுறாரு. கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஒரு பக்கம் கால்பந்து விளையாட்டு, இன்னொரு பக்கம் விளம்பரம்னு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு வராரு. அதனாலேயே உலகின் பணக்கார விளையாட்டு வீரராகவும் மாறியிருக்காரு. இந்த நிலையில இப்போ கிறிஸ்டியானோ ரொனால்டோ தன்னுடைய நீண்ட நாள் காதலியான ஜார்ஜினா ரோட்ரிக்ஸ திருமணம் செய்ய போறதா அறிவிச்சிருக்காரு. இதை உறுதி செய்யும் விதமா ஜார்ஜினா தன்னுடைய Instagram பக்கத்துல ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருக்காங்க. அந்த புகைப்படத்துல நிச்சயதார்த்த மோதிரம் அணிந்தபடி ரொனால்டோ ஜார்ஜினாவுடைய கைகள் இடம்பெற்றிருக்கு. அந்த மோதிரம் கிட்டத்தட்ட பதினைந்து கேரட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னும் இதோடைய விலை எட்டு கோடிக்கும் அதிகமா இருக்கும்னு சொல்லப்படுது. இதை பார்த்த ரசிகர்கள் ஒரு பக்கம் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்தாலும் இன்னொரு பக்கம் கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஜார்ஜினா தம்பதிக்கு ஏற்கனவே அஞ்சு குழந்தைங்க இருக்காங்க, இப்பதான் இவங்க திருமணமே செஞ்சுக்க போறாங்களா அப்படின்னு குழப்பத்துல இருக்காங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்து இவங்க ஒன்றா வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுக்கு ஏற்கனவே அஞ்சு குழந்தைகள் இருக்காங்க. இருந்தாலும் தன்னுடைய நீண்ட நாள் காதலி ஜார்ஜினாவை ரொனால்டோ திருமணம் செய்ய இருக்காரு.